ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆமா, இந்த வருஷம் 2026 யாருக்கு ஓட்டு போட போறீங்க? சீமானுக்கா, விஜய்க்கா, ஸ்டாலினுக்கா, எடப்பாடிக்கா? அதெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல உங்களுக்கு ஓட்டு இருக்கா? ஏன்னா SIRன்ற பேர்ல 1 கோடி பேரை ஓட்டு லிஸ்ட்ல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. 1 கோடி அப்பு அப்படின்ற மாதிரி நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையா? 2026ல நீங்க ஓட்டு போடணுமா வேண்டாமா தெரிஞ்சுக்குங்க. நான் மேல லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை தொட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்முக்கு கொண்டு போகும். அந்த ஃபார்ம்ல உங்களோட ஓட்டு ஐடியை கொடுத்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது எப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நான் போடுற வீடியோ உங்க மொபைலுக்கு ஷோ ஆகும். மேலும் இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஓட்டு வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி தெரிஞ்சுக்கட்டும். வாங்க,
மேலே கொடுத்துருக்க அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நேராக இது கூகுள் குரோம் மூலிமா ஸ்ட்ரைட்டாக இந்த பேஜுக்கு வந்துடும். இதில் முதல்ல இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களோட மொழி, ஸ்டேட்டு, உங்களோட ஓட்டு ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டு ஐடி எத்தனை பேர் உங்கள் வீட்டில் நீங்கள் கொடுத்து சரியாக கொடுத்துருக்கீங்களோ அது ஷோ ஆகும். இருக்கிற ஆப்ஷன் ரெண்டாவது இருக்கிற ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி இல்லை, ஃபோன் நம்பர் இல்லைன்னா இதை உங்களோட ஐடி ப்ரூஃப் ஏதாச்சும் வச்சும் சர்ச் பண்ணிங்கன்னா அதே போல் அதே ப்ரொசீஜர் தான். மறுபடியும் நீங்கள் இந்த மூணாவது ஆப்ஷன் உங்கள் ஓட்டு ஐடி, மொபைல் நம்பர், இந்த கேப்ஷன் கேட்ச் கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட அடுத்த பேஜுக்கு போகும். நானும் எனது மனைவியோட ஓட்டர் ஐடி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போது செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற மெசேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் கீழே இருக்கிற சென்ட் சாட் இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். மேலே சர்ச் பாக்ஸில் சர்ச் ஆப்ஷனில் 1950 அப்படின்னு சொல்லி டைப் கொடுத்து சென்ட்டு கொடுங்க. சென்ட்டு கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ECI face விட்டு உங்கள் ஓட்டர் ஐடியை நம்பரை பதிவு பண்ணிட்டு சென்ட்டு கொடுங்க. அங்கேருந்து ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு. இதை சேவ் பண்ணிவிட்டு இப்போ இது போல் ஒரு மெசேஜ் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு மெசேஜ் வரும். இந்த மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடி ஷோ ஆகும். அப்படி வேறு கிடைக்கலன்னா மேலே இருக்கிற கால் பட்டன் மாதிரி தெரியுது பாருங்கள், அதை கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த நம்பருக்கு டோல் ஃப்ரீ மாதிரி நம்பர் தான். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இது போல் ஷோ ஆகும். கால் போகும். கால் போன உடனே இதில் ஃபஸ்ட்டு வந்து தமிழுக்கு 1 அழுத்தவும், சென்னைக்கு 2 அழுத்தவும். உங்கள் தொகுதி என்ன தொகுதி, எந்த பகுதி, அப்படி எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்பாங்க. அந்த டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி கன்ஃபார்மாக ஆயிடுச்சா இல்லையான்றத தெளிவாக தமிழ்லேயே சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் செக் பண்ண வேண்டிய லிங்க்கு ஃபேஸ்புக்கில் மேலே கொடுத்துருக்கேன், யூடியூபுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க் கிடைக்காதவங்க லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள தமிழ் டெக் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் செக் பண்ணி பார்க்கட்டும். வணக்கம்.